And the best story award goes to
Jai Bhim.
Congratulations sir. And இந்த படம் எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு லைஃபாக இப்போ ஆயிடுச்சு. ஏன்னா இந்த படம் பார்த்து வந்து நாங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லிட்டு இருந்தோம், இதை ஓடிடியில் பார்த்து நாங்கள் ரசிச்சதை விட மறுபடியும் தியேட்டர்லேயே பார்க்கணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னு சொல்லி அதை ரிக்வெஸ்ட்டாக கூட வச்சுருந்தோம். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்ம தேட்டருக்குன்றதுக்காக தான் பார்த்து பார்த்து ஒரு ஒரு சீனையும் ஒரு ஒரு வசனத்தையும் நம்ம எழுதுகிறோம். ஒரு தேட்டரில் எல்லாரும் ஒரு ஒருமித்த உணர்வோடு உட்காந்து பார்க்குற அந்த அனுபவத்துக்கு இணையாக எதுவுமே வர முடியாது. பட் காலமும் சூழலும் அனுமதிக்கலை. அதனால் இப்போது கிட்டத்தட்ட அது ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. அது முடித்த பிறகு தேட்டர் ரிலீஸ் போகலான்னு சொன்னாங்க. தயாரிப்பு நிறுவனம் அதை எப்படி சூரரை போற்று தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்களோ அது மாதிரி ஜெய்பீமும் தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க நான் நம்புகிறேன். அது தமிழில் மட்டும் இல்லாமல் எல்லா மொழியிலுமே பண்ணுறதுக்கான வாய்ப்பும் சூழலும் உருவாகும் அப்படின்றதும் இருக்குது. ஸோ அதனால் நடக்கும் நானும் நம்பிக்கையோடு காத்துட்ருக்கேன். எனக்குமே அதை மக்களோட உட்காந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா இதில் நடித்த பெரும்பகுதி இருளர் மக்கள் அவங்க ஒரு ஓடிடிலாம் பார்த்து பழக்கப்பட்டவங்க கிடையாது. அவங்களுக்கு ஒரு இன்டர்நெட் மூலமாக ஒரு ஃபோன்லேயோ அல்லது ஒரு டிவிலேயோ லேப்டாப்லேயோ பார்க்க முடியாது. தேட்டர் தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. இந்த மாதிரி அடித்தட்டு மக்களுடைய வாய்ப்பாகவும் வாசலாகவும் இன்றைக்கும் தேட்டர் தான் இருக்குது. ஸோ அவங்களோட திரும்பவும் தேட்டரில் பார்க்கணும்னு எனக்குமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதுக்காகவாது இந்த படம் தேட்டரில் வரணும்னு நானும் ரொம்ப ஆசையாக இருக்கேன்.
அண்ட் இந்த படம் வந்து இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் ஐஎம்டிபியில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. அதே சமயத்தில் ஆஸ்கரோட யூடியூப் சேனல் அது வந்திருக்கு. அதாவது இந்த மண் சார்ந்த ஒரு படத்தை நீங்கள் அருமையாக எங்களுக்காக கொடுத்தது மட்டும் இல்லாமல் உலகம் பூரா இருக்கிறவங்களும் அந்த படத்தை பார்த்து ரசிக்கிறாங்க. ஸோ இது இது மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததா உங்களுக்கு? இப்படி ரசிப்பாங்கன்னு தெரிஞ்சுதா இந்த படம் பண்ணும்போது?
உண்மையாக அப்படி எதுவும் இல்லை. இருக்குன்னு சொன்னால் அது நிஜம் இல்லை. நாங்கள் இந்த படத்தை பண்ணுறப்போ தமிழ்நாடு அளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு ஏதாவது இந்த படத்தின் மூலமாக நல்லது நடந்தால் நல்லாயிருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது நடத்திடணுன்ற ஒரு ஒரு தீவிரமும் இருந்தது. இதில் பங்கேற்ற தயாரிப்பில் ஆரம்பித்து நடிகர்கள் ஆரம்பித்து ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த படத்தின் மூலமாக அந்த பழங்குடி மக்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய வாழ்வியல் துன்பங்கள் இதெல்லாம் வெளியில் வந்து அதில் ஒரு தீர்வு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப சின்சியராக வேலை செஞ்சோம். அது வந்து இந்த படத்தின் மூலமாக நடந்தது. தமிழக முதல்வர் அதை பார்த்துட்டு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பட்டா, சர்டிஃபிகேட் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க வீடு தேடி போய் கொடுக்குற இடத்துக்கு விஷயமா அது மாறி இருக்கு. அந்த இடத்துல அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு நிறைவேறின ஒன்றுமே மிச்சதெல்லாம் போனஸாக தான் பார்க்குறோம். இந்த இந்த அளவு அது ஒரு உலக அளவில் ஒரு அங்கீகாரத்தை நோக்கி நகரம்னு நான் நாங்கள் யாருமே நினைக்கல. பட் சின்சியராக முயற்சி செஞ்சால் நடக்கும்ன்றது மட்டும் இதில் புரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக சார், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு பழங்குடியின மக்களுக்காக ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த ஒரு அருமையான திரைப்படமா ஜெய் பீம் அமைஞ்சிருக்கு. And he is the director. Give a big round of applause for the film Jai Bhim for the best story.
Edison அவார்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா அஹ், ஏ- நம்ம வந்து விருது நம்ம ஒரு விருது வாங்குறதோ பாராட்டு வாங்குறதோ கூட பெரிய விஷயம் இல்லை. அது எதற்கு மத்தியில் வாங்குகிறோம், யார் நம்முடைய போட்டியாளர்களாக இருக்காங்கங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது இங்கே வந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சமூகம் சார்ந்த அக்கறை உள்ள ரொம்ப தரமான சிறந்த நல்ல படங்களுக்கு மத்தியில் எனக்கு இந்த விருது கிடைச்சிருக்குங்கிறதுல நான் ரொம்ப நன்றி அஹ், எடிசன் மற்றும் இதை தேர்ந்தெடுத்த எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த, கொண்டாடின, இந்த படத்தை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி.
Thank you sir, thank you so much sir.
Thank you.